நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்தக்காரர்கள் கூட்டமைப்பின் சார்பாக பொதுப்பணித்துறை ஒப்பந்தக்காரர்களும் சேர்ந்து கடந்த மூன்று நாட்களாக கல்குவாரியில் ஒரே ஆண்டில் மூன்று முறை விலையேற்றத்தை குறைக்க கோரியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து ஷெட்யூல் ஆஃப் ரேட்டில் விலை உயர்வை கேட்டும் வேலை நிறுத்தமும் உண்ணாவிரதமும் சேலத்தில் தொடர்ந்து இருந்து வந்தோம். நேற்றைய தினம் மாண்புமிகு பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எங்களை அழைத்து அனைத்து கோரிக்கைகளும் மாண்புமிகு முதலமைச்சரிடத்தில் சென்று பேசி இன்றைய மார்க்கெட் நிலவரத்தையும் கல்குவாரியில் ஏற்றப்பட்டுள்ள விலையும் ஒப்பிட்டு நல்ல முடிவை எடுத்து அரசு அறிவிக்கும் என்று எங்களை அழைத்து அறிவுறுத்தினார்கள். அதைத் தொடர்ந்து இன்றைக்கு மாண்புமிகு பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்களை எங்கள் சங்கத்தின் சார்பாக
வேலை வேலை நிறுத்தத்தை கைவிடுமாறு அறிவுறுத்தினர்.
எங்கள் சங்கத்தின் சார்பாக இன்று சந்தித்து பேசினோம். வேலை நிறுத்தத்தை உடனடியாக கைவிடுமாறு அறிவுறுத்தினார்கள். எங்களுடைய அனைத்து போராட்டங்களும் மாண்புமிகு தமிழக முதல்வரும் மாண்புமிகு அண்ணன் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்கள் அறிவுறுத்தின் பேரில் அனைத்து போராட்டங்களும் வாபஸ் பெறப்படுகிறது. நாங்கள் தொடர்ந்து பணியாற்றி அரசனுடைய திட்டங்களை பொதுமக்களுக்கு சென்றடைவதில் ஒப்பந்தக்காரர்களாகிய நாங்கள் முழு ஒத்துழைப்பு கடந்த காலத்தில் கொடுத்தது போல இன்னும் எதிர்காலத்திலும் இந்த தமிழ்நாட்டு அரசிற்கு எங்களுடைய உரிய பங்களிப்பை கொடுத்து கொண்டு இருப்போம் என்பதை உறுதியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறுவதற்கு எங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை ஏற்று புள்ளி விவரங்களுடன் எங்களுக்கு எடுத்துரைத்த அறிவுரை வழங்கிய மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்களுக்கு எங்கள் சங்கத்தின் சார்பாக நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஏறியதால், ஜல்லி எம்சாண்ட் செயற்கையாக விலையேற்றம் செய்ததால், சிண்டிகேட் அமைத்து விலையேற்றியதால், குறிப்பாக மேற்கு மண்டலத்தில் சேலம், கரூர், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டங்களில் விலையேற்றங்கள் மற்ற மாவட்டங்களை விட நூத்தி இருபத்தைந்து சதவீதம் விலையேற்றதால் அதை கண்டித்து நாங்கள் போராடினோம்.
செயற்கையாக செயற்கையாக
அந்த போராட்டத்திற்கு அரசு முழு
தக்க நடவடிக்கை
தக்க நடவடிக்கை எடுத்து விலையேற்றத்தை குறைத்து அரசினுடைய நிதியை கருத்தில் கொண்டு வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து விலைப்புள்ளியில் முடிந்தவரை ஏற்றிக் கொடுப்பதற்கும் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் உறுதியளித்திருக்கிறார்.
விலை குறைப்பை குறைப்பதற்கு
நேர்ல பார்த்து நன்றி சொன்னீங்களா ஐயா? நேர்ல பார்த்து நன்றி சொன்னீங்க.
நேரில் பார்த்து நீ நன்றி சொல்லிட்டு இப்போ வந்திருக்கோம். அவரும் வந்து எங்களை கூப்பிட்டு பேசினாங்க. நாங்களும் இப்போ நேற்றோட போராட்டத்தை வாபஸ் வாங்கியிருந்தோம். இன்னைக்கு தொடர்ந்து இருந்தோம். இன்னைக்கு அமைச்சரை பார்த்துக்கப்புறம் எல்லா போராட்டமும் வாபஸ் வாங்கினோம்.
இதுதான் கோரிக்கை. இது மேல எதுவும் கோரிக்கை வைக்க போறீங்களா?
இல்லை இல்லை, அவ்வளோதான் கோரிக்கை. என் கோரிக்கையே வந்து எங்களுடைய கல்குவாரியினுடைய விலையேற்றத்தை குறைக்கிறதா
கோரிக்கையை முழுமையா நடந்துச்சா? இதோட
கோரிக்கை முழுமையடைந்தது, நடந்தது.
நடந்துச்சா?
சங்கங்களும் வைத்த கோரிக்கையை
இல்ல, எந்தெந்த சங்கம் இப்ப
அகில இந்திய கட்டிட சங்கம், தமிழ்நாடு
அகில இந்திய கட்டுமான சங்கம், நெடுஞ்சாலை தமிழ்நாடு நெடுஞ்சாலை ஒப்பந்தக்காரர் கூட்டமைப்பு, பொதுப்பணித்துறை ஒப்பந்தக்காரர் சங்கம், தனியார் கட்டுமான தொழிலில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற பொறியாளர்கள் அனைவரும் வைத்த கோரிக்கைகள் கோரிக்கைகள் அரசு ஏற்றுக்கொண்டு அனைத்து எங்களுடைய விலைப்புள்ளியில் ஏறியதையும் எங்களை விட மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அதை தெளிவாக எங்களுக்கு எடுத்து கூறி விரிவு விரிவாக சொல்லி அரசிடம் பேசி பெற்றுத் தருவதாகவும் அனைத்து போராட்டங்களும் விலக்கிக் கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டார்.
புள்ளி விவரப்படுத்தும் விலக்கிக் கொள்ளுமாறு.
நாங்கள் விலக்கிக் கொண்டோம்.